திருப்பூரில் ஆனந்தம் சில்க்ஸ் புதிய கிளை திறப்பு. திருப்பூரில் பிரபல துணிக்கடை ஆனந்தம் சில்க்ஸ் தனது புதிய கிளையை இன்று 14/9/2025 பிரம்மாண்டமாக திறந்து வைத்தது. தஞ்சாவூர், கும்பகோணம், ராமநாதபுரம், ராஜபாளையம், புதுக்கோட்டை, கடலூர் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் சிறப்பாக செயல்பட்டு வரும் ஆனந்தம் சில்க்ஸ் தனது ஏழாவது கிளையை திருப்பூர் யுனிவர்சல் தியேட்டர் வளாகத்தில் ஆரம்பித்துள்ளது. இந்த புதிய கிளையை தாயார் திருமதி சுந்தர ஆனந்தம் திறந்து வைத்தார். முதல் விற்பனையை ராம்ராஜ் காட்டன் நிறுவன உரிமையாளர் நாகராஜ் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருப்பூர் தெற்கு தொகுதி எம்எல்ஏ செல்வராஜ், திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார், துணை மேயர் பாலசுப்ரமணியம், 35வது வார்டு கவுன்சிலர் செந்தூர் முத்து மற்றும் பலர் கலந்து கொண்டனர். திறப்பு விழா சிறப்பு சலுகையாக துணி வாங்கும் அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்படும் என நிறுவனம் அறிவித்துள்ளது.